Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஓவர்சீஸில் இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா வேட்டையன் திரைப்படம் வந்து பட்டையை கிளப்பின்னு அப்படி தான் சொல்லணும். அட்வான்ஸ் புக்கிங்கில் எல்லா நாடுகள்லையும் தாறுமாறாக பார்த்தீங்கன்னாக்கா புக்கிங்ஸை ஷோஸ் ஓப்பன் பண்ண கையோட ஹாட் கேக்ஸ் மாரி எல்லாமே செல்லிங் ஆகிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக ஆஸ்திரேலியாவில் வேற லெவலில் ஒரு சாதனையை நோக்கி போயின்னு இருக்கு. அநேகமாக ஆல் டைம் ரெக்கார்டு நோக்கி போயின்னு இருக்கு அப்படின்ற மாதிரி இப்போ இனிஷியல் தகவல்லாம் வந்துருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நார்த் அமெரிக்கா, ஸோ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ப்ரீமியர் காட்சிகளுக்கான அந்த டிக்கெட் புக்கிங்ஸ் எப்போதுமே வந்து எல்லாராலையும் பேச ஒரு பொருளாக மாறும். ஸோ எப்போதுமே ஒரு படம் வந்து ஒரு மினிமம் ஒரு ஒன் மில்லியனாக தொட்டுடணும் அப்படின்ற மாதிரி தான் அந்த டார்கெட் வச்சு தான் போவாங்க. ரஜினி சார் படம் மட்டும் எப்போதுமே ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியனை நோக்கி எப்போதுமே போகும். ஸோ எக்ஸ்ட்ரா மைலேஜ் எப்போதுமே அவரோட படத்துக்கு இருக்கும் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும். இந்த படம் அதுக்கு விதிவிலக்கு இல்லை. ஸோ இது வரைக்குமே செவன் ஹண்ட்ரட் கே, அதாவது ஏழு லட்சம் டாலர் பற்றினாக்கா இது வரைக்கும் வந்து புக்கிங்ஸ் ஆயிருக்கதா சொல்லியிருக்காங்க ப்ரீமியர் காட்சிகளுக்காக. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, அதாவது பாதி வந்தாச்சு, இன்னும் ஒரு ஒரு வாரம் தான் இருக்குது. இன்னும் மீதி வந்துச்சுனாக்கா ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் தாராளமாக இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா பிரீமியர் காட்சிகளில் தொடும் அப்படின்ற மாதிரி கணிச்சிருக்காங்க பாக்ஸ் ஆஃபீஸில். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படி பண்ணாக்கா மேசிவான ஒரு ஓப்பனிங்காக தான் இருக்க போகுது. ஆனால் இதை தாண்டி மலேசியாவில் ஃபர்ஸ்ட் டைம் எவர் ரஜினி சாரோட படத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து ஒரு பைக் கான்வாய் மாரி இப்போ ரெடி பண்ண போகிறாங்க. ஆறாவது அக்டோபர் அன்னைக்கு மதியம் பன்னெண்டரை மணிக்கு அங்கே இருக்கக்கூடிய, அதாவது மலேசியாவில் இருக்கக்கூடிய பிரிக்ஃபீல்ட்ஸில் இருக்கக்கூடிய லிட்டில் இந்தியா பகுதியில் இந்த பைக் கான்வாய் நடக்க போகுது. So bikers are coming for a hunt அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. வர சண்டே அன்னைக்கு இது நடக்க போகுது. ஸோ ரஜினி சாரோட படத்துக்கு முதல் முறையாக அங்கே நிறைய விஷயங்கள் ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தேட்டரில் முதல் முறையாக மலேசியாவில் ரஜினி சாரோட படத்துக்கு ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னாக்கா தேட்டரில் வந்து திரையிட்டு இருந்தாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அது ஒரு புது ரெக்கார்டாக இருந்தது. இப்போ அடுத்தது பைக் கான்வாய் மாரி ஒரு ரேலி மாரி நடத்தி அடுத்த ஒரு பெரிய ஒரு சம்பவம் பண்ண போகிறாங்க. ஏற்கனவே நேற்று வந்து கனடாவில் பைக் ரேலி பண்ணியிருந்தாங்க, அது ஒரு பெரிய சம்பவம் இருந்தது. இப்போ மலேசியாவில் இந்த முறை சண்டே இன்னைக்கு நடக்க போகுதுங்க. ஸோ ஓவர்சீஸில் இந்த படம் பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணிருக்கிறது தெளிவாக தெரியுது. உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.